ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. அப்புறம் தமிழ் மாதத்தில் பங்குனி மாதமானது நடந்துகிட்ருக்கு. தமிழ் மாதமும் ஆங்கில மாதமும் வரக்கூடிய இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு டைமாக சொல்லப்படல. ஏன்னா இந்த டைமில் அப்படி ஒரு அபூர்வமான விஷயமானது வந்தது. அதனால தான் ஒவ்வொருவருக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி என்ன அபூர்வமான விஷயம் வந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வந்தது. வந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? வந்த அமாவாசை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வந்தது. அன்று பங்குனியுடைய பதினைந்தாம் நாள் கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. அந்த கிழமையில அமாவாசை நிறைஞ்சு வந்தது. அதனால் இது சனி அமாவாசையாக உருவெடுத்தது. அதே அந்த சனி அமாவாசை நாளன்னைக்கு தான் சனி பயிற்சி என்ற ஒரு கிரக பயிற்சி நடந்தது. அப்புறம் இன்னொரு ஒரு சம்பவம் என்னன்னா, வானத்தில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணமும் நடந்தது. இந்த ஒரே சனிக்கிழமை இத்தனை சம்பவம் நடந்ததுனால இது ஒரு சாதாரண ஒரு இதாக கருதப்படல. இந்த அமாவாசைக்கு பிறகு இனி நமக்கு கிரக சேர்க்கையினால தலைவிதி வந்து மாறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்க அவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறுவதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு தலைவிதி மாறுவதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கு தலைவிதி மாறுவதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய மீன ராசி நேர்களுக்கு இப்போ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் உங்களுக்கு சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில் உங்கள் ராசிநாதன் குரு பரிவர்த்தனை செய்கிறாரு. இதனால் யோகம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய குருவால் உங்களுக்கு யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோகங்களில் சிறப்பான யோகம் பரிவர்த்தனை யோகம். அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பக்கம் பரிவர்த்தனை யோகம் என்றாலும் உங்கள் ராசிக்கு அஷ்டாதிபதியாக சுக்கிரன் விளங்குறாரு. இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த சூழ்நிலை இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்ச நாள் உருவாகும். சில நேரங்களில் சில இழப்புகளை உருவாக்குற மாதிரி இருக்கு. அதே போல் உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மேக்சிமம் உங்கள் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடும். இருந்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. சுகஸ்தானத்தில் தனாதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால தனவரவு உங்களுக்கு திருப்தி தரும். அதே போல் நீங்கள் எந்த ஒரு செலவு செய்கிறதாக இருந்தாலும் பார்த்து தான் செய்யணும். ஏன்னா தனவரவு திருப்தி தரும் என்றாலும் செலவுகள் சூழ்நிலை அதிகம் உண்டு. அதுக்காக தான் செலவு செய்கிற விஷயத்தை பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கிரகங்களால் இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. உங்களுதுல தான் புதன் சஞ்சாரம் இருக்குது. இது உங்கள் ராசிக்கு இனி என்ன பலனை கொடுக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வகரம் பெற்றும் சஞ்சாரம் செய்கிறாரு இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த நாட்கள். இது உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் நீச்சம் பெறுவது நன்மையாக இருக்கு. இதனால் கேந்திர பதியாத்திய தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் பெறும் பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நியதி. அந்த அடிப்படையில் பொருளாதார பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அகலும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி வாகைய சூடும். தாய்வழி ஆதரவு உண்டு. தக்க விதத்தில் திருமண முயற்சி வெற்றி பெறும். உறவினர்களோடு இருந்த பகை மாறும். வீடு இடம் வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. பயணங்கள் செய்யறது பலன் தருவதாக அமையும். மொத்தத்தில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இந்த சஞ்சாரமானது இருக்க போகுது. அதாவது புதன் சஞ்சாரமானது இருக்க போகுது. நெக்ஸ்ட்டு கும்பத்தில் புதன் சஞ்சாரம் இருக்குது. இது எந்த மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கும்ப ராசிக்கு வகர இயக்கத்தில் புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு இது சுகஸ்தானாதிபதியாக விளங்குறதுனால புதன் மறைந்த புதன் என்று சொல்லலாம். மறைந்த புதன் எப்போதுமே நிறைந்த தனலாபம் கிடைக்க செய்யும் என்பது பழமொழி. அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் நிறைவானது ஏற்படும். புதிய பாதைகள்லாம் உங்களுக்கு புலப்படும். அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை அவ்வப்போது கை கொடுக்கும். வரன்கள்லாம் வந்து வாசல் தேடி வந்து சேரும். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம்லாம் லாகாக மாற்றம் உண்டாகும். நூதன பொருட்களுடைய சேர்க்கையானது ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நூதனமாக எல்லாமே கிடைக்கும் என்பது இந்த சஞ்சாரத்தினால குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் உங்கள் ராசியில் சுக்கிரனுடைய வகரம் இருக்குது. இது என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யுங்கிறத சொல்கிறேன். இது என்ன மாதிரியான பலனை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த டைம் முழுவதும் வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இது அசுரகுருவான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அஷ்டாமதிபதியாக விளங்குறதுனால அவர் வக்ரம் பெறுவது நன்மை என்று சொல்லலாம். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருக்கலாம். சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் அகலும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. அந்த மாதிரி கூட்டாளிகள் வந்து இணையும் போது அவங்கள ஏற்றுக்கொண்டு தொழிலை விரிவுபடுத்தி நடக்கிறது நல்லது.
மீனத்தில் சுக்கிரன் வகரம் பெறுறதுனால இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு இனி கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகத்தில் செவ்வாய் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறாருங்கிற இந்த கிரக சேர்க்கை பலனை சொல்கிறேன், உங்கள் ராசிக்கு நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசை முடிந்து இப்போ பங்குனி இருபத்தி நாலாம் தேதி கடகராசிக்கு செல்றாரு செவ்வாய். அங்கே நீச்சம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. எனவே இந்த டைம் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வருமானம் இல்லாவிட்டாலும் செலவு அதிகரிக்கும். குடும்ப சும கூடும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். வாங்கிய இடத்தால் பிரச்சனையும் வளர்ச்சியில் தளர்ச்சியும் வரக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் இந்த டைம் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை என்னன்னா, எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. திட்டமிட்டு செய்கிறதே சில நேரத்தில் இயலாத காரியமாக போகும். அதனால் எதை செய்கிறதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க, அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்துக்குங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றலானது அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுப செய்திகள்லாம் வந்து சேரும். ஆக மொத்தம் உங்களுக்கு சுபமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதே தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு பரிகாரம் வந்து பண்ணணும். அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துருந்துருக்கணும். இப்போ அமாவாசை முடிஞ்சதுனால தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்சிருக்காது. அப்படி கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க தர்ப்பணம் கொடுத்த பலனை பெறுவதற்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தானத்தை வந்து இந்த டைம் செய்யுங்க. இந்த டைம் ஏதாவது ஒரு நாள் வந்து நல்ல உங்களுக்கு சக்திக்கேற்ப நீர்மோர் வந்து வழங்க முடியும்னா நீர்மோரை வழங்குங்க. இல்லை அன்னதானம் மாதிரி வேறு ஏதாவது குளிர்ச்சியாக உங்களால் பண்ண முடியும்னா குளிர்ச்சியாக ஏதாவது பண்ணுங்க. அப்படின்னு நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் பண்ண புண்ணியம் வந்து கிடைக்கும். அது கிடைச்சதுன்னா பித்ரு சாபம் இருந்தால் பித்ரு சாபம் நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் ராசிக்காரங்க கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த பரிகாரம் செய்ய முடியும்னா செய்து தானம் செய்து புண்ணியத்தை பெற்றுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.